வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் தொன்னூற்றி ஏழு, ராமன் பரதனை புகழ்தல். அப்போது மிகவும் கோபமும் பகைமையும் கொண்டு மனக்குழப்பத்திலிருந்த சுமித்திரையின் குமாரன் லக்குவனை பார்த்து மிகவும் சமாதானப்படுத்தும்படியான பின்வரும் சொற்களை ராமன் கூறினார். மாபெரும் வில்லாளியும் பேரறிவாளனுமான பரதனே, நேரில் வருகிறான் வருகிறான் என்றால் வில் கத்தி கேடயத்தினால் ஆவது என்ன? லக்ஷ்மணா, நான் தந்தைக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு தனக்கு வனவாசம், பரதனுக்கு அரசுரிமை, இங்கே வந்திருக்கும் பரதனை கொன்று பிறர் பழிச்சொல்லுடன் கிடைக்கும் ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வேன்? தந்தைக்கு கொடுத்த வாக்கை மீறிய பாவம் என்னை வந்தடையாதா? மக்கள் தூற்ற மாட்டார்களா? உறவினர்கள் நண்பர்கள் அழிவினால் எந்த பொருள் கிடைக்குமோ அதை விஷம் கலந்த உணவைப் போல நான் ஏற்க மாட்டேன். லக்ஷ்மணா, தர்மார்த்த காமங்களையும் பூமியையும் உங்கள் தம்பிகள் பொருட்டாகவே நான் விரும்புகிறேன். இதை உனக்கு சத்தியமாக கூறுகிறேன். உங்கள் பொருட்டாகவே, அதாவது தம்பிகள் பொருட்டாகவே நான் விரும்புகிறேன். லக்ஷ்மணா, தர்ம அர்த்த காமங்களையும் பூமியையும் உங்கள் பொருட்டாகவே, அதாவது தம்பிகள் பொருட்டாகவே நான் விரும்புகிறேன். இதை உனக்கு சத்தியமாக கூறுகிறேன். நான் ராஜ்யத்தை விரும்புவது கூட சகோதரர்களின் ஒற்றுமைக்காகவும் சௌக்கியத்திற்காகவும் தான். என் ஆயுதங்களின் மீது ஆணையிட்டு இதை கூறுகிறேன். லக்ஷ்மணா, நல் இயல்பினாய் கடலை எல்லையாக கொண்ட இந்த பூ மண்டலம் என்னால் அடைய முடியாதது அன்று. ஆனால் லக்ஷ்மணா, அதர்மத்தினால் தவறான வழிகளை மேற்கொள்வதால் இந்திர பதவியே கிடைப்பதானாலும் அதை நான் விரும்ப மாட்டேன். நற்பண்பினாய் பரதனும் நீயும் சத்ருக்கனனும் இல்லாமல் உங்களுக்கெல்லாம் கிடைக்காமல் எனக்கு மட்டும் எல்லளவு சுகம் கிடைப்பதாக இருந்தால் அதனை அக்னிதேவன் சுட்டு எரிக்கட்டும். பரதன் சகோதரர்களிடம் பாசம் உள்ளவன், எனக்கு என் உயிரை காட்டிலும் பிரியமானவன். சூரனே, அவன் அயோத்திக்கு திரும்பி வந்ததும் உன்னுடன் உன்னுடனும் சீதையுடனும் நான் சடைமுடி மரவுரி தரித்து கொண்டு நாடு கடத்தப்பட்டதை கேள்விப்பட்டு மூத்த குமாரனே இளவரசு பட்டம் ஏற்க வேண்டும் என்ற பரம்பரை வழக்கத்தை நினைவு கூர்ந்து துயரத்தால் புலன்கள் கலங்க அன்பு மேலீற்றினால் நெஞ்சம் நிரம்பி வழிய நம்மை பார்ப்பதற்காக வந்திருக்கிறான் என்று கருதுகிறேன். மாவீரனே, வேறு எந்த காரணத்தை முன்னிட்டும் அவன் வந்திருக்க மாட்டான் என்பது நிச்சயம்.
திருவளர் செல்வனாகிய அவன் அன்னை கைகேயிடம் மிகவும் கோபம் கொண்டு கடுமையான வார்த்தைகளால் ஏசி தந்தையாரை பிரார்த்தித்து மனம் குளிரச் செய்து அரசுரிமையை எனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறான். பரதன் நம்மை பார்க்க வேண்டும் என்று சரியான காலத்தில்தான் விரும்பியிருக்கிறான். இவன் நமக்கு நல்லது அல்லாததை மனத்தாலும் சிறிதளவு கூட செய்ய மாட்டான். முன்னர் எப்போதாவது உனக்கு துன்பம் விளைவிப்பதான ஒரு செயலை பரதன் செய்திருக்கிறானா? செய்ததே இல்லை என்னும்போது பரதன் விஷயத்தில் உனக்கு இப்படிப்பட்ட பயமும் சந்தேகமும் எப்படி வந்தது? அவன் நம்மை கொல்வதற்காகவே வருகிறான் என்று ஏன் தீர்மானிக்கிறாய்? பரதனை குறித்து இவ்வளவு கடுமையான அன்பில்லாத சொற்களை நீ பேசலாகாது. பரதனை பற்றி நீ நிந்தனை செய்தால் அது நான் நிந்திக்கப்பட்டதாகவே ஆகும். லக்ஷ்மணா, ஏதேனும் ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டாலும் புதல்வர்கள் தம் தந்தையை கொல்வார்களா? கொல்ல மாட்டார்கள் தானே? அதுபோல தனக்கு உயிர் போன்ற சகோதரனை அவனுடைய சகோதரன் எவ்வாறு கொல்வான்? உனக்கு அரசாட்சி வேண்டும் என்ற காரணத்தால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்கிறாயே. ஆனால் நான் பரதனை பார்த்து ராஜ்யத்தை இவனுக்கு கொடுத்துவிடு என்று சொல்கிறேன். லக்ஷ்மணா, அரசாட்சியை இவனிடம் ஒப்படைத்துவிடு என்று நான் சொல்லியதை கேட்டவுடனேயே அவ்வாறே ஆகட்டும் என்றுதான் பரதன் நிச்சயமாகச் சொல்வான். அற ஒழுக்கமுடைய சகோதரரால் இவ்வாறு கூறப்பட்டவனும் அவருடைய நலனில் அக்கறை உள்ளவனுமான லக்குவன் வெட்கத்தால் உடல் குறுகிப் போனான். அந்த சொற்களை கேட்டு மனம் தவித்து போன லக்குவன் பேச்சை மாற்ற விரும்புவன் போல், தந்தையார் தசரதர் அவர்களே தங்களை காண்பதற்காக வந்திருக்கிறார் என்று எண்ணுகிறேன் என்று பதில் கூறினான். லக்குவன் மிகவும் மனம் வெதும்பி போனதை உணர்ந்து கொண்ட ராகவன், பெரும் தோழரான அவரே நம்மை பார்க்க வந்திருக்கிறார் என்று எண்ணுகிறேன். அல்லது சுக சௌக்கியத்தோடு வளர்ந்த நம் காட்டில் எவ்வளவு கஷ்டத்துடன் வாழ வேண்டியிருக்கும் என்பதை எண்ணி பார்த்து வீட்டிற்கு அழைத்து போகப் போகிறார் என்று உறுதியாக எண்ணுகிறேன். மிகவும் சுகபோகங்களை அனுபவித்த இந்த சீதாதேவியை அனைத்து பெருமைகளுக்கும் உரிய ரகுகுல திலகமான என்னுடைய திரு தந்தையார் காட்டிலிருந்து அழைத்து கொண்டு போகப் போகிறார். வீரனே, அங்கே பார். உயர்ந்த ஜாதியில் தோன்றிய கண்களுக்கினிய வாயுவுக்கு நிகரான வேகத்தில் செல்லக்கூடிய உத்தமமான அந்த குதிரைகள் இரண்டும் கண்களில் படுகின்றன. மகா மேதாவியான தந்தையாருடைய பேருடல் கொண்ட முதுமை அடைந்துவிட்ட சத்ருஞ்சயம் என்ற யானை படைகளுக்கு முன்பாக அசைந்தாடிக் கொண்டு வருகிறது. ஆனால் பெரும் தோளாய் தெய்வீகமானதும் உலகத்தோரால் வழங்கப்படுவதுமான நம் தந்தையினுடைய வெண்கொற்ற குடை காணப்படவில்லையே. இது ஏனோ எனக்கு சந்தேகத்தை விளைவிக்கிறது. லக்ஷ்மணா, மரத்தின் உச்சியிலிருந்து இறங்கு, நான் சொல்கிறபடி செய் என்று தர்மாத்மாவான ராமன் சுமித்திரையின் குமாரனான லக்குவனை நோக்கிச் சொன்னார். வெற்றி வீரனான லக்குவன் ஆச்சாமரத்தின் உச்சியிலிருந்து இறங்கி வந்து கைகளை கூப்பிய வண்ணம் ராமன் அருகே வந்து நின்றான்.
கூச்சல் குழப்பம் ஏற்படக்கூடாது என்று பரதனால் உத்தரவிடப்பட்ட அந்த பெரும் படை அந்த மலையின் எல்லா பக்கங்களிலும் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டது. யானை, குதிரை, தேர்ப்படை அடங்கிய இக்ஷ்வாகு சேனை அந்த மலையிலிருந்து ஒன்றரை யோஜனை தூரம் வரை ஆக்கிரமித்து கொண்டு நின்றது. நீதிமானான பரதனால் ஆணையிடப்பட்ட அந்த சேனை கூட்டம் ராமபிரபுவின் திருப்தியை சம்பாதிப்பதற்காக தம் செருக்கை ஒழித்து அறநெறியை கைக்கொண்டு சித்திரக்கூட மலைப்பிரதேசத்தில் களிப்புடன் தங்கியிருந்தது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் தொன்னூற்று ஏழாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.